அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். தம்பி காத்துவாயன் இப்போ என்னோட கண்ட்ரோலில் இருக்கான்டா. அவனை தனியாக பார்த்ததும் எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. என்னடா செய்யட்டும்? அண்ணே, சௌக்கியமான்னு கேட்டுட்டு திரும்பி வந்துருங்க. என்னது? ஏண்டா, அவன் என்ன நம்ம சொந்தக்காரனா? நம்மளோட ஜென்ம விரோதிடா.
பின்ன என்னண்ணே, பக்கவா திட்டமிட்டு தானே போனீங்க. திரும்ப திரும்ப எங்கிட்டே வந்து அவனை என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொன்னால் நான் என்னென்ன சொல்ல முடியும்?
ஆஹா, தம்பியாச்சேன்னு நினச்சி ஃபோன் போட்டது தப்பாக போச்சு. இவன் தம்பி இல்லை, தொம்பி. நாமளே காத்துவாயன் கதையை முடிச்சிட்டு கிளம்புவோம். இவன்கிட்ட ஃபோனில் பேசின நேரத்துக்கு காத்துவாயனை போட்டே தள்ளி இருக்கலாம். ஆமாம், போட்டுட்டு எதுக்கு அவனை தள்ளணும்? போட்டாலே அவனே விழுந்துருவானே. என்ன அது, முக்கியமான விஷயம் நம்மக்கிட்ட பேசணும்னு சொல்லி வர வச்சுட்டு இப்போ யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்காரு. ஆ?
என்ன சார், பேசிடுவோமா? தாராளமாக, அதுக்காக தானே வெயிட்டிங்கில் இருக்கேன்.
ஆஹா, பின்னாடி மறைச்சி வச்சிருக்கிற துப்பாக்கியை எடுத்து நெத்தியிலேயே வேண்டாம், நெஞ்சிலேயே ஒரே சுடு. காத்துவாயன் காற்று மாதிரி மேலே போயிடுவான். துப்பாக்கியில் கையை வச்சிட்டேன், எடுக்க போகிறேன். இன்னையோட உன்னோட கதை முடிஞ்சிச்சுடா காத்துவாயா. வணக்கம் சார். ஆஹா, நம்ம அசிஸ்டண்டே வந்துட்டானே ஐயா. ஆஹா, யாருமே இங்கே வரமாட்டாங்கன்னு காத்துவாயன் சொன்னான். ஆஹா, இவனா சாமியார் வேஷத்தில் இருந்துக்கிட்டு நம்மக்கிட்ட வாயில நந்தி எடுக்க சொன்னவனாச்சே ஐயா. என்னது, இவர்தான் மிஸ்டர் விக் போல இருக்கு. மிஸ்டர் தங்கக்கண்ணன், யாருமே இங்கே வரமாட்டார்னு சொன்னீங்க. இவர்தான் என்னோட அசிஸ்டண்ட். நான் தான் வர சொல்லி இருந்தேன். நாம் பேச போகிற ரகசியம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போது ஆள் வந்திருக்கே. இப்போ என்ன, என் அசிஸ்டண்ட்டு இங்கே இருக்கக்கூடாது, அவ்வளவுதானே?
எப்போ அசிஸ்டண்ட்டு, நீ அந்த ரூமுக்குள்ளே போ. நான் கூப்பிட்டா தான் வெளியில் வரணும், புரியுதா? அதுக்கு முன்னாடி வரக்கூடாது.
ஏன் வரக்கூடாது? நான் உங்கள் அசிஸ்டண்ட் தானே. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா? ஆஹா, கரெக்டாக சொல்கிறானே ஐயா. இங்கே பாருங்க தம்பி, அவருக்கு எந்த ஆபத்தும் வராது. அவர் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த ரூமுக்குள்ளேயே இருங்க. அவர் கூப்பிட்றப்ப வாங்க. நான் ரூமுக்குள்ளே போகிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு செல்ஃபோன் வேணும். இந்த நேரத்தில் எதுக்கியா உனக்கு செல்ஃபோனு? நான் வீட்டை விட்டு கிளம்புற சமயமாக பார்த்து என் பொண்டாட்டி வாந்தி எடுத்தா. என்னது, மறுபடியும் வாந்தியா? ஆஹா, சாமியார்கிட்ட இவன் நந்தி எடுக்க சொல்கிறான், ஆனால் இவன் வாந்தி எடுக்க வச்சுட்டே இருக்கானே ஐயா. ஏயா, மறுபடியும் வாந்தியா? நீ ஏன் அதிர்ச்சி ஆகுற? ஆஹா,
அவன் சொல்கிறதும் சரிதான். என்ன அது விக்கு ரெண்டு பேர்த்தையும் மாற்றி மாற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காரு.
என்னது, நான் ஃபோன் கேட்டால் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
ஒன்றும் யோசிக்கலையா, போதுமா?
அவசரமாக கிளம்புனதுனால என் ஒய்ஃபுக்கிட்ட என்ன ஏதுன்னு என்னால் விசாரிக்க முடியல. அதனால தான் அவளை ஹாஸ்பிட்டல் அனுப்பிட்டு இங்கே வந்துட்டேன்.
அதான் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிட்டு இல்லையா, அப்புறம் என்ன?
அவளுக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ணி அது பித்த வாந்தியா இல்லை பிள்ளை வாந்தியான்னு கேட்டே ஆகணும்.
ஆஹா, 8 புள்ள பெற்றதுக்கப்புறமும் என்ன ஒரு அக்கறை. ம்? யோ, நான் ஃபோன் கொண்டு வரலையா?
ஃபோன் கொண்டு வரலன்னு சொல்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா?
ஆஹா, நம்மளையே மிரட்டுறான் ஐயா. மிஸ்டர் விக், உங்கள் ஃபோனை கொஞ்சம் கொடுங்க, என் அசிஸ்டண்ட் பேசிட்டு திரும்பி கொடுத்துருவான். என்னது நம்ம ஃபோனை கேட்குறான்? இது காத்துவாயனோட ஃபோனாச்சே, இப்போ என்ன பண்ணுறது? சரி, சமாளிப்போம். இது என்னோட பர்சனல் ஃபோன், யாருக்கும் கொடுக்கறதில்ல.
ஆத்திர அவசரத்துக்கு கொடுக்கலாம் இல்லையா? ஃபோன் கொடுக்கலனா நான் ரூமுக்குள்ளே போக மாட்டேன்.
ஆஹா, அட்டம் பிடிக்கிறான் ஐயா. முதல்ல ஃபோனை கொடுத்து இவனை ரூம்குள்ளே அனுப்புவோம். அப்போ தான் காத்துவாயனை போட முடியும். இந்தாங்க ஃபோன். இந்தாப்பா நீ கேட்ட ஃபோன். முதல்ல அந்த ரூமுக்குள்ளே போ. ஆஹா, அசிஸ்டண்ட் ரூமுக்குள்ளே போயிட்டான். நாம் காத்துவாயனை கவனிக்க வேண்டியதுதான்.
முதல்ல ஒய்ஃபுக்கு ஃபோனை போடுவோம். கடவுளே, அவளுக்கு பிள்ளை வாந்தியாக இருக்கக்கூடாது, பித்த வாந்தியாக தான் இருக்கணும். முதல்ல ஃபோனை போடுவோம். என்னது, நம்ம ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணுற நேரமாக பார்த்து இந்த ஃபோனில் இன்கமிங் கால் வருது. நம்மளை தான் கூப்பிடாம உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, எப்படி ஃபோன் எடுத்துகிட்டு வெளியில் போகிறது? சரி, நாமளே அட்டன் பண்ணி என்னான்னு கேட்டு வைப்போம். வெளியில் போனதுக்கப்புறம் சொல்லிக்குவோம். ஹலோ.
என்னது குரல் வேறு மாதிரி இருக்குது? என்னது டார்லிங் ஃபோனை கூட கையில் வச்சுக்க மாட்டேங்கிறாரே. ஃபோனை அவர்கிட்ட கொடுங்க.
யார்கிட்ட?
அதான்ப்பா உன் பாசுக்கிட்ட கொடு.
ஆமாம், நீங்கள் யார்?
என்னது நான் யாரா? நான் ஒன்றரை பாஸோட பொண்டாட்டி.
என்னது, பாஸோட பொண்டாட்டியா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.